காசாவை முழுமையாக கைப்பற்றிய பிறகு காலவரையின்றி இஸ்ரேல் ராணுவம் அங்கு தங்கியிருக்கும். பெஞ்சமின் நெதன்யாகு. இஸ்ரேல் பிரதமரிடம் ஒரு மாதமாக கேட்கப்பட்டு வந்த கேள்விக்கு ஒரு வழியாக பதில் அளித்துள்ளார். காசா மீது தரைவழி தாக்குதல் நடத்தி உள்ளே சென்று என்ன செய்ய போகின்றீர்கள், எப்போது திரும்பி வருவீர்கள், அல்லது அடுத்த கட்ட திட்டம் என்னவாக இருக்கும் என்பதுதான் அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளுக்கும் கேட்ட கேள்வி. ஹமாஸை அழிப்பதுதான் நோக்கம் என சொல்லி வந்த நெதன்யாகு பிறகு என்ன நடக்கும் என்பதை சொல்லாமல் இருந்து வந்தார். இந்த நிலையில் தனது திட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளார் அவர். காசாவின் பாதுகாப்பை இஸ்ரேல் ஏற்கும், அப்படி ஏற்காமல் விட்டுவிட்டதால் தான் ஹமாஸ் இவ்வளவு பெரிய தாக்குதலை நடத்தியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் மேற்கு கரையை போல காசாவையும் ஆக்கிரமிப்பதுதான் இஸ்ரேலின் திட்டம் என்பது தெளிவாகியுள்ளது. எனினும் அதற்கு இந்த போரில் இஸ்ரேல் முழுமையாக வெற்றி பெறுவது முதலில் அவசியம். எகிப்தின் கட்டுப்பாட்டில் இருந்து காசாவை 1967ஆம் ஆண்டு இஸ்ரேல் கைப்பற்றியது. அதற்கு பிறகு 1993ஆம் ஆண்டு வரை முழுமையான கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. ஓஸ்லோ உடன்படிக்கை கையெழுத்தான பிறகு காசாவில் இருந்த படைகளை குறைத்தது இஸ்ரேல். யாசர் அரபாத்தின் ஃபத்தா அமைப்பின் உள்ளூர் போலீசார் காசாவை நிர்வாகம் செய்து வந்தனர். எனினும் இராணுவ நிலைகள் மற்றும் யூத குடியிருப்புகளில் சுமார் 9,000 இஸ்ரேலியர்கள் தங்கியிருந்தனர். அவர்களை வெளியேற வலியுறுத்தி ஹமாஸ் தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியது. இதனால் 2005ஆம் ஆண்டு அனைவரும் அங்கிருந்து வெளியேறினர். 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற பாலஸ்தீன் நாடாளுமன்ற தேர்தலில் ஹமாஸ் 72 இடங்களில் வெற்றி பெற்று சுமார் 56% இடங்களை கைப்பற்றியது. இதனையடுத்து ஒரே வருடத்தில் ஃபத்தா அமைப்பின் உள்ளூர் போலீஸ் படையை அங்கிருந்து வெளியேற்றி காசாவை முழுவதுமாக கைப்பற்றியது ஹமாஸ். அதனைத் தொடர்ந்து 2014, 2021 காலகட்டத்தில் ஹமாஸ் இஸ்ரேல் இடையே போர்கள் வெடித்தன. பாலஸ்தீனியர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் அதற்கு பதிலடியாக ஹமாஸ் ராக்கெட்டுகளை வீசுவதும் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்துவதும் தொடர்கதையாக இருந்தது. இந்த சூழலில்தான் 2023 அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் முன் எப்போதும் இல்லாத மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியது குறிப்பிடத்தக்கது.